ஜாய் கிரிசில்டா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜோட ரெண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா பத்தின பேச்சுக்கள் தான் இப்போ ரொம்பவே trending ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சோசியல் மீடியாக்கள்ல பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி விட்டதா கூறி அடுக்கடுக்கான புகைப்படங்கள் மட்டும் இல்லாம வீடியோ ஆதாரங்கள் மூலமா காவல்துறையில புகார் அளிச்சாங்க ஜாய் கிரிசில்டா. அதுபடி வந்து காவல்துறையும் ரங்கராஜ் கிட்ட சுமார் 4 மணி நேரம் வந்து தீவிர விசாரணையை நடத்தினாங்க. விசாரணையை தொடர்ந்து ரங்கராஜ் வந்து இப்போ சிக்கல்ல இருப்பதா சொல்லப்படுது. திரையுலகில் பிரபல ஆடை வடிவமைப்பாளராக இருந்து வரும் ஜாய் கிரிசில்டா எந்தெந்த படங்கள்ல பணியாற்றி இருக்காங்க, எந்தெந்த ஸ்டார் நடிகர்களுக்கு ஆடை வந்து வடிவமைப்பாளராக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நாம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜிவி பிரகாஷ் வந்து ஹீரோவா தமிழ் சினிமாவில் அறிமுகமான டார்லிங் படத்தை எடுத்துக்கலாம். இந்த படம் வந்து ஹாரர் காமெடி படமா இருந்துச்சு. இதுல ஆடை வடிவமைப்பாளரா ஜாய் கிரிசில்டா வந்து பணியாற்றி இருக்காங்க. அதுக்கப்புறமாவும் ஜிவி பிரகாஷ் ஆனந்தி நடிப்புல 2016ஆம் ஆண்டுல வெளிவந்த திரைப்படம் தான் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. டார்லிங் படத்தை தொடர்ந்து ரெண்டாவது முறையா ஜிவி பிரகாஷ்க்கு வந்து ஆடை வடிவமைப்பாளரா ஜாய் கிரிசில்டா வந்து பணியாற்றி இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சிவகார்த்திகேயன், பகத் பாசில், நயன்தாரா நடிப்பில் வெளிவந்த வேலைக்காரன் படம். இந்த வேலைக்காரன் படத்திலையுமே ஆடை வடிவமைப்பாளரா ஜாய் கிரிசில்டா வந்து பணியாற்றி இருக்காங்க. இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா வசூல்லையும் சரி விமர்சனத்திலையுமே சரி ரொம்பவே ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அப்புறமா தான் மெயின் படமே. அதாவது இந்த படம் வந்து விஜய் மோகன்லால் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் ஜில்லா. இந்த படத்துல வந்து விஜய்க்கு ஸ்டைலான லுக்குக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டா தான். ஏன்னா இந்த படத்துல விஜய் போட்டிருந்த ஆடைகள் எல்லாமே வடிவமைச்சது ஜாய் கிரிசில்டா தான். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதர்வா, கேத்ரின் தெரேசா நடிப்புல 2016ஆம் ஆண்டுல வெளிவந்த திரைப்படம் தான் கணிதன். அதாவது இந்த கணிதன் திரைப்படத்திலையும் ஆடை வடிவமைப்பாளரா ஜாய் கிரிசில்டா வந்து பணியாற்றி இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரவிமோகன் நடிப்புல வெளிவந்த மிருதன் படத்தை சொல்லலாம். இந்த படத்துல ரவிமோகனோட விதவிதமான ஆடையை, அதாவது நிறைய ஆடைகளை வடிவமைச்சது ஜாய் கிரிசில்டா தான். இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி, லட்சுமி மேனன் நடிப்புல வெளிவந்த ஹிட் திரைப்படம் தான் ரெக்க. இந்த படத்துலையும் ஜாய் கிரிசில்டா தான் ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றி இருந்தாங்க. இதுல வந்து விஜய் சேதுபதிக்கும் லட்சுமி மேனனுக்குமே ஸ்டைலான லுக்கை வந்து ஜாய் கிரிசில்டா தான் வடிவமைச்சிருந்தாங்க. இதுக்கு அப்புறமா ஜிவி பிரகாஷோட மூணாவது முறையா ப்ரூஸ்லி படத்துல வந்து ஆடை வடிவமைப்பாளரா ஜாய் கிரிசில்டா வந்து பணியாற்றி இருக்காங்க. ஜாய் கிரிசில்டா வந்து ஆடை வடிவமைப்பாளரா பணியாற்றிய படங்கள்ல உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறத பத்தி மறக்காம உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க.